பாசம் பரஞ்சோதிக்கென்பாயிராப்பகல் நாம் பேசும்போதெப்போதாரமலிக்கே. நெசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீச்சி இவையும் சிலவோ விளையாடி ஏகமிடமீதோ விண்ணோர்களேத்துதற்கு கூக மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார் கண்பறியாமாரேலோரெம்பாவாய். ஈசனார் கண்பறியாமாரேலோரெம்பாவாய்.
இரவும் பகலும் நாம் அந்த சிவபெருமானிடம் அன்பு கொண்டு அவன் பெருமையையே பேசிக்கொண்டு இருக்க வேண்டாமா? அதை விடுத்து படுக்கையில் நேசம் வைத்தது என்ன அழகியே! சீச்சி, நீங்கள் இப்படி விளையாட்டு பேச்சு பேச இடம் இதுவா? விண்ணவர்கள் வழிபடுவதற்கு வாய்ப்பில்லையே என்று கூசி நிற்கும் மலர்பாதங்களை தந்து அருள் வழங்கும் ஒளி பொருந்திய முக அழகு படைத்த தில்லை சிற்றம்பலத்தானின் அடியவர் யாம் என்பதை நினைவுபடுத்துகிறோம். அழகிற் சிறந்த பெண்ணே!
பாசம் பரஞ்சோதிக்கென்பாயிராப்பகல் நாம் பேசும்போதெப்போதாரமலிக்கே. நெசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீச்சி இவையும் சிலவோ விளையாடி ஏகமிடமீதோ விண்ணோர்களேத்துதற்கு கூக மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார் கண்பறியாமாரேலோரெம்பாவாய். ஈசனார் கண்பறியாமாரேலோரெம்பாவாய்.
இரவும் பகலும் நாம் அந்த சிவபெருமானிடம் அன்பு கொண்டு அவன் பெருமையையே பேசிக்கொண்டு இருக்க வேண்டாமா? அதை விடுத்து படுக்கையில் நேசம் வைத்தது என்ன அழகியே! சீச்சி, நீங்கள் இப்படி விளையாட்டு பேச்சு பேச இடம் இதுவா? விண்ணவர்கள் வழிபடுவதற்கு வாய்ப்பில்லையே என்று கூசி நிற்கும் மலர்பாதங்களை தந்து அருள் வழங்கும் ஒளி பொருந்திய முக அழகு படைத்த தில்லை சிற்றம்பலத்தானின் அடியவர் யாம் என்பதை நினைவுபடுத்துகிறோம். அழகிற் சிறந்த பெண்ணே!
மாணிக்கவாசகர். இயற்பெயர் திருவாதவூரடிகள். அடைமொழிகள் அருள்வாசகர், மாணிக்கவாசகர், திருவாதவூரடிகள், மணிமொழியார், தென்னவன் பிரமராயன். படைப்புகள் திருவாசகம், திருக்கோவையார். சைவ சமய கூரவர்கள் நால்வரில் ஒருவர். ஞான நெறியை பின்பற்றிய இவர் 32 ஆண்டுகளே வாழ்ந்து ஆனி மகத்தில் சிதம்பரத்தில் முக்தியடைந்தார். திருவெம்பாவை எட்டாம் திருமுறையாக விளங்கும் திருவாசகத்திலே ஒரு சிறு பகுதிதான் திருவெம்பாவை. திருப்பள்ளி எழுச்சியும் திருவாசகத்தில் அடங்கியதுதான். ஒரு சக்தி மற்றொரு சக்தியை எழுப்புவதே திருவெம்பாவையின் தத்துவ கருத்து. மார்கழி மாதத்திலே விடியற்காலத்தில் இளம் மங்கையர்கள் ஒருவரை ஒருவர் நீராடுவதற்காக குளத்துக்கு அழைத்துச் செல்வதாக பாடப்பட்டிருக்கிறது திருவெம்பாவை. இரவு அஞ்ஞானம் என்னும் மாயையில் தூங்கிய ஆன்மாவை தட்டி எழுப்புவதே திருப்பள்ளி எழுச்சி. நாளுக்கு ஒரு பாடலாக இறைவனின் பெருமை கூறும் திருவெம்பாவையின் 20 பாடல்களும் திருப்பள்ளி எழுச்சியின் 10 பாடல்களும் மார்கழி மாதம் முதல் நாளில் தொடங்கி 30 நாளும் பாடப்படும்.